Paris La Chapelle Sri Manikka Vinayagar ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை பார்த்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை இதுவரை நீங்கள் Subscribe செய்திருக்கவில்லை எனில் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குயிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விசேட சலுகை. இறக்குமதியாளர்கள் விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
France செய்திகள். Paris ஒலிம்பிக் 2024 போட்டிகளின் முதல் நாளில் சனிக்கிழமை அன்று France முதல் 4 பதக்கங்களை வென்றிருக்கிறது. ஒரு தங்கப் பதக்கம் உட்பட 3 பதக்கங்களை France வென்றிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. France 7 பேர் கொண்ட ரக்பி போட்டியில் முதலாவது தங்கத்தை வென்றுள்ளது. ஸ்தத்து பிரான்சில் நடைபெற்ற போட்டியில் ஃபிஜி அணியை வென்று தங்கப்பதக்கத்தை தமதாக்கிக் கொண்டது. அத்துடன் ஜூடோ விளையாட்டில் ஒரு வெள்ளி, ஒரு வெண்கல பதக்கம் என்பனவற்றையும் France வென்றிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. France தலைநகர் பாரிஸில் 100 ஆண்டுகளுக்கு பின்னர் மூன்றாவது தடவையாக நடைபெறுகிறது ஒலிம்பிக் போட்டிகள். Paris நகரின் அழகு கோலம் உலக நாடுகளை கவர்ந்துள்ளது. Paris நகரம் ஒலிம்பிக் விழா மூலம் ஒளி வெள்ளத்தில் மிதக்கின்றது. Paris நகரத்தின் அடையாள சின்னங்கள் அமைந்துள்ள இடங்களுக்கு அருகாமையில் அமைக்கப்பட்ட சிறப்பிடங்களில் இருந்து ஒலிம்பிக் காட்சிகள் உலகை வலம் வந்து கொண்டிருக்கின்றன. Paris ஒலிம்பிக் 2024 இதற்கு முன்னர் நடைபெற்ற ஒலிம்பிக் விழாக்களில் இருந்து மிகவும் வேறுபட்ட வகையில் நவீன தொழில்நுட்பத்துடன் நடைபெறும் ஒலிம்பிக் விழாவாக மக்களை வெகுவாக கவர்ந்து வருகின்றது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் Kings Travels.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
Restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Paris Olympic விழா ஆரம்ப நாளின் காலை வேளையில் பிரான்சின் அதிவேக ரயில் பாதைகளில் தீவைப்பு தாக்குதல்கள் நிகழ்ந்துள்ளன. தேஜேவே யூரோஸ்டா வலை பின்னல் தாக்குதலுக்கு உள்ளாகியிருந்தமையால் 8 லட்சம் வரையான பிரயாணிகள் பாதிக்கப்பட்டார்கள். Paris ஒலிம்பிக் விழா ஆரம்ப வேளையில் வானிலை சீரின்மை ஏற்பட்டு மழைப்பொழிவு நிகழ்ந்தது. இவை விழாவுக்கு முன்னதாக மக்கள் மனநிலையை குறைத்துவிட்டன என்று பிரெஞ்சு அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். பிரான்சில், குறிப்பாக தலைநகர் பாரிஸில் பரவலான பயண இடையூறுகள் ஏற்பட்டிருந்தன. ஆனால் உலகளாவிய பார்வையாளர்கள் தொலைக்காட்சிகளில் இரவு 7:30க்கு ஒலிம்பிக்கின் அற்புதமான தொடக்கத்தை உற்சாகத்துடன் பார்த்து மகிழ்ந்துள்ளனர். பிரெஞ்சு நீலம், வெள்ளை, சிகப்பு புகைகள் அழகாக வெளியிடப்பட்டன. உலக புகழ்பெற்ற அமெரிக்க பாடகி லேடி ககா பிரெஞ்சு மொழியில் பாடியிருந்தார். நடனக் கலைஞர்கள் இளம் சிவப்பு நிறமான பொம்பொம்களை அசைத்து 3 மணி நேரத்திற்கும் மேலாக கபரே உணர்வை ஏற்படுத்தினர். விளையாட்டு வீரர்களின் அணிவகுப்பு செயின் நதியில் அழகாக கப்பல்களில் அணிவகுப்பாக அமைந்தன. ஜூலை 26 அன்று Paris ஒலிம்பிக் தொடக்க விழாவின் பொழுது செயின் நதியில் நடைபெற்ற கப்பல்கள் அணிவகுப்பில் கிரீஸ் விளையாட்டு வீரர்கள் சென்ற வேளை பெரும் கரவொலி எழுப்பப்பட்டது. Paris ஒலிம்பிக் 2024 தொடக்க விழாவின் பொழுது முதல் இசை நிகழ்ச்சியை லேடி ககா திகைப்பூட்டும் வகையில் வழங்கினார். கிராமி மற்றும் ஆஸ்கார் விருது பெற்ற கலைஞர் சிசி ஜோ மேரியின் மோ த்ரூ ஆ ப்ளூம் பாடலை பாடி செயின் ஆற்றின் படிகளில் தனது நடிப்பை தொடங்கியிருந்தார். அவர் பியானோவுக்கு செல்வதற்கு முன்னர் இளம் சிகப்பு இறகு ரசிகர்களை சுமந்து கொண்டு 8 நடன கலைஞர்கள் கொண்ட குழுவுடன் அவர் அங்கு சென்றார். ஒலிம்பிக் நிகழ்ச்சி பிரான்சினதும் பிரெஞ்சு மக்களினதும் கதையை சொல்வதை நோக்கமாக கொண்டிருந்தது. Paris ஒலிம்பிக் விழா 2024 உலகளாவிய தொலைக்காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகின்றது.
Paris ஒலிம்பிக் தொடக்க விழாவின் பொழுது ஏற்பட்ட மழை பொழிவால் ஆங்காங்கே ஆரவாரம் ஏற்பட்டது. பார்வையாளர்கள் ரெயின்கோட் மற்றும் குடைகள் பிடித்த வண்ணமும் காணப்பட்டார்கள். இளம் சிவப்பு புகையில் ஓர் இதயம் பரிசின் இதயத்திற்கு மேல் தோன்றி பார்வையாளர்களை மகிழ்விக்கின்றது.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
பிரான்சின் அதிவேக ரயில் வலையமைப்பு மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலால் தொலைதூர ரயில் போக்குவரத்துக்கள் வெள்ளி சனி தினங்களில் பாதிப்படைந்தன. திங்கட்கிழமைக்குள் போக்குவரத்துக்கள் இயல்பு நிலைக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என France நாட்டின் போக்குவரத்து துறை அமைச்சர் பேட்ரிஸ் வேர்ஜியட் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். Paris 2024 ஒலிம்பிக்கில் போட்டியிடும் அணிகளுக்கான போக்குவரத்து திட்டங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்படும் என்று பிரெஞ்சு ரயில் போக்குவரத்தை இயக்கும் SNCF நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதிவேக ரயில் வலையமைப்பு வெள்ளிக்கிழமை அதிகாலை தாக்குதல்களுக்கு இலக்கானது. லீல், போதோ, ஸ்ட்ராஸ்போக் போன்ற நகரங்களுடன் இணைக்கும் பாதைகளின் உள்கட்டமைப்புகளே சேதப்படுத்தப்பட்டன. Paris மாசையின் வழியில் தாக்குதல் ஒன்று முறியடிக்கப்பட்டதாக SNCF தெரிவித்துள்ளது. Paris மொம்பர்னாஸ் ரயில் நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய வேஜியட் SNCF தலைவர் ஜோன் பியர் புரோண்டோ ரயில் சேவைகள் படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்புவதால் வார இறுதி முழுவதும் இடையூறுகள் தொடரும் என தெரிவித்திருந்தனர். யூரோஸ்டார் நிறுவனம் லண்டன், Paris, பிரசல்ஸ், ஆம்ஸ்டர்டாம் ஆகிய நகரங்களுக்கு இடையே சுமார் 1/4 பகுதி ரயில்களை ரத்து செய்திருப்பதாக கூறியது. வார இறுதியில் 1/5 ரயில்கள் ரத்து செய்யப்படும் என்றும் அனைத்து சேவைகளும் தாமதத்தை எதிர்கொள்ளும் என்றும் கணிப்பிடப்பட்டுள்ளது. பிரிட்டன் நாட்டின் பிரதமர் கே ஸ்டாமர் Paris ஒலிம்பிக் விழாவுக்கு யூரோஸ்டார் அதிவேக ரயிலுக்கு பதிலாக விமானத்தில் செல்ல வேண்டி இருந்தது என அறிவிக்கப்படுகிறது. சில அமெரிக்க அணி உறுப்பினர்கள் உட்பட ஒலிம்பிக் விளையாட்டு வீரர்களை லண்டனில் இருந்து பாரிசுக்கு அழைத்து வரும் 4 சிறப்பு ரயில்கள் முன்னோக்கி சென்றதாக SNCF தெரிவித்திருக்கிறது. பாரிஸின் பரபரப்பான விடுமுறை பயண வார இறுதி நாட்களில் ஒன்று ஒலிம்பிக் போட்டியின் தொடக்கத்துடன் மோதுவதால் SNCF தாக்கப்பட்ட பாதையில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் 1/4 பகுதி ரயில்கள் ரத்து செய்யப்படும் என்றும் இயக்கப்படும் ரயில்கள் தாமதத்தை சந்திக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சேவைகளை சீராக்க ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் பணிகளில் ஈடுபடுவதாக SNCF தெரிவித்துள்ளது. 3 நாட்களில் 8 லட்சம் பயணிகள் பாதிப்படைந்துள்ளனர். Paris ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளை குறிவைத்து நாசகார வேலைகளை மேற்கொள்ள ரஷ்யா திட்டமிட்டு வருவதாக குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ கடந்த காலங்களில் தெரிவித்திருந்தார். ஒலிம்பிக் போட்டிகளின் பொழுது ஸ்திரத்தன்மையை சீர்குலைக்கும் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்ததாக சந்தேகிக்கப்படும் ரஷ்ய நபர் ஒருவரை இந்த வாரம் பாரிஸில் போலீசார் கைது செய்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட JB photo Bala. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் JB photo Bala. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.